பொருளாதாரத்திலும் பிள்ளை செல்வத்திலும் உன்னை விட குறைந்தவனாக என்னை நீ கருதினால் உனது தோட்டத்தை விட சிறந்ததை என் இறைவன் எனக்கு வழங்கக்கூடும். மேலும் வானிலிருந்து அழிவை அதன் மீது இறக்கி அதனால் அது வழுக்கும் வெட்டவெளியாக ஆகிவிடலாம். அல்லது அதில் உள்ள தண்ணீர் வற்றி போய் அதை உன்னால் தேடி கண்டுபிடிக்க இயலாமல் போகலாம் என்றும் கூறினார். وَأُحِيطَ بِثَمَرِهِ فَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّيْهِ عَلَى مَا أَنْفَقَ فِيهَا وَهِيَ خَاوِيَةٌ عَلَى عُرُوشِهَا وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُشْرِكْ بِرَبِّي أَحَدًا. அவனது விளைச்சல்கள் சுற்றி வளைக்கப்பட்டன. அது அடியோடு விழுந்து கிடக்கும் நிலையில் அதற்காக அவன் செலவிட்டதை பற்றி கவலைப்பட்டு தன் கைகளை பிசைந்தவனாக, என் இறைவனுக்கு நான் யாரையும் இணை வைக்காது இருந்திருக்க வேண்டுமே என்று கூறினான். வலம் தகுல்லஹு ஃபிஅத்துன் யன்சுரூனஹு மின் தூனில்லா வமா கான முன்தஸிரா ஹுனாலிகல் வலாயத்து லில்லாஹில் ஹக் ஹுவ கைருன் சவாபன் வ கைரு உக்பா. அல்லாஹ்வையன்றி அவனுக்கு உதவி செய்யும் எந்த கூட்டத்தினரும் இருக்கவில்லை. தனக்கே உதவக்கூடியவனாகவும் அவன் இருக்கவில்லை. அவ்விடத்தில் உண்மையாளன் அல்லாஹ்வுக்கே அதிகாரம் உரியது. அவன் கூலி வழங்குவதில் சிறந்தவன், முடிவெடுப்பதில் சிறந்தவன். இந்த வசனம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த மனிதர் பெருமை அடிக்கும் போது அவனோடு இருந்த சக நண்பர் அவனுக்கு உபதேசம் அறிவுரை செய்யறாங்க. என்னன்னு சொன்னா, நீ உன்னுடைய தோட்டத்திற்குள் நுழையும் போது அல்லாஹ் கொடுத்த இந்த அருட்கொடையை நினைத்து மாஷா அல்லான்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. அல்லாஹ் நாடியது லா குவத்தை இல்லா பில்லா, அல்லாஹ்வை கொண்டே தவிர எந்த ஒரு அதிகாரமும் எனக்கு கிடையாது என்பதை நீ சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படின்னு ஒரு அறிவுரையாக பேசுகிறார். அதே மாதிரி கூடுதலாக நீ நினைக்கலாம், ஆட்பலத்தால பிள்ளை பலத்தால எல்லாமே உனக்கு சிறந்ததா இருக்கு நீ நினைக்கலாம். உன்னை விட குறைந்தவனாக நான் இருக்கலாம். ஆனா அல்லாஹ் நாடினால் இறைவன் உன்னை விட சிறந்ததாக எனக்கு கொடுப்பான். உன்னுடைய தோட்டத்தை விட சிறந்த தோட்டத்தை எனக்கு கொடுப்பான். உன்னை அழியோடு அழிப்பான். உன்னுடைய தோட்டங்களை வழுக்கும் பாறைகளாக அல்லாஹ் ஆக்கிடுவான் அப்படின்ற எச்சரிக்கையும் கொடுக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்காம இருந்த அந்த தோழர் தன்னுடைய தோட்டத்திற்குள்ள நுழையும் போதுதான் அவன் பார்க்கக்கூடிய காட்சி அவனை பிரமிக்க வைக்குது. அதை பார்த்த உடனே அவன் தன்னுடைய கையையெல்லாம் பிசைந்து, அதாவது ஒரு விரக்தியில அப்படியே உட்கார்ந்துடுறான். யா லைத்தனி, என்னுடைய கை சேதமே, நான் அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருக்க கூடாது.